தீயில் எரிந்த நாட்டை, நரகத்தில் வீழ்ந்த நாட்டை நான் பொறுப்பேற்றேன். நாம் உடன்பாடு மற்றும் இணக்கப்பாட்டுடன் முன்னோக்கிச் சென்றால், இலங்கையை உலகில் அபிவிருத்தியடைந்த நாடாக விரைவாக உயர்த்த முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று 9ஆம் திகதி பாராளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றை ஆற்றிய ஜனாதிபதி, நாட்டுக்கு பொதுவான இணக்கப்பாடு தேவை என வலியுறுத்தினார். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக எதையாவது செய்வதற்கு கிடைத்த வாய்ப்பை தவறவிட வேண்டாம் என சகலரையும் வலியுறுத்திய ஜனாதிபதி, இந்த இக்கட்டான நேரத்தில் நாட்டை விட்டு தமது தனிப்பட்ட அபிலாஷைகளுக்கு அமைய செயற்பட்டால் அது பெரும் அழிவின் ஆரம்பமாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டினார். இன்று நாம் செயற்படும் விதத்திற்கேற்ப எதிர்காலத்தில் ஒரு நாள் நாம் தீர்மானிக்கப்படுவோம் என்றும் ரணில் விக்கிரமசிங்க வலியுறுத்தினார். அன்று நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் என்று முத்திரை குத்தப்படுவார்களா அல்லது நாட்டை நேசித்த கூட்டமாக அறிமுகப்படுத்தப்படுவார்களா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்றார். பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமன்றி, மதத் தலைவர்கள், தொழிற்சங்கங்கள், தொழில் வல்லுநர்கள், வர்த்தக சமூகம், அரச சார்பற்ற நிறுவனங்கள், பல்வேறு கருத்து தலைவர்கள் மற்றும் சமூக செல்வாக்கு உள்ளவர்களும் பொது இணக்கப்பாட்டுடன் இணைய வேண்டுமென ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பாராளுமன்றத்தில் விடுத்துள்ள அறிக்கை. தீயில் எரிந்த நாட்டை நான் கையகப்படுத்தினேன். நரகத்தில் ஒரு நாடு, சுருங்கிய பொருளாதாரம், பணவீக்கம் 70%, வரவு செலவு பற்றாக்குறை, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 10 முதல் 12 சதவீதத்துக்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. வட்டி விகிதம் 30 சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. டாலரின் மதிப்பு சுமார் 450 ரூபாயாக உயர்ந்துள்ளது. அந்நிய செலாவணி கையிருப்பு பூஜ்ஜியமாக குறைந்தது. ஒரு வாரமாக உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்ய பணம் இல்லை. தெருக்களில் சிலர் பல நாட்களாக வரிசையில் நின்று, சிலர் பல நாட்களாக போராடிக் கொண்டிருந்தார்கள். நாடும் பொருளாதாரமும் மீண்டும் அதை கட்டியெழுப்பும் சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். நாட்டை காப்பாற்றும் சவாலை வேறு யாரும் ஏற்கவில்லை. அப்போது அவர்கள் பல்வேறு நிபந்தனைகளை முன்வைத்தனர். மூன்று காரணங்களுக்காக நான் ஒரு திட்டம் வைத்திருந்தேன். எரியும் பொருளாதாரத்தில் இருந்து நிலையான பொருளாதாரத்தை நோக்கிய இந்த பயணத்தில் அடைந்த முன்னேற்றத்தால், 2 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நாடு உயர்ந்து விட்டது என்று போட்டி அரசியல் குழுக்கள் நாளுக்கு நாள் நம்பிக் கொண்டிருப்பது நல்ல விஷயம், வெற்றிகரமானது. இந்த நாட்டிற்கான சவாலான பணியை ஏற்றுக்கொண்டபோது, நான் ஒரு கொடியின் பாலத்தில் நடக்க வேண்டும் என்று குறிப்பிட்டேன். இதைத் தவிர வேறு வழியில்லை. மீண்டும் சொல்கிறேன், நமது பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேறு வழியில்லை. இதைத் தவிர வேறு வழியில்லை. இந்த திட்டத்தை தவிர வேறு எந்த திட்டமும் இல்லை. அதனால்தான் நான் இந்த பொருளாதார சீர்திருத்த திட்டத்தில் பொதுவான உடன்பாடு, பொதுவான ஒருமித்த கருத்து தேவை என்று எப்போதும் கூறுகிறேன். என பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார்.